Vallalar வாக்கிலிருந்து ஒரு சில துளிகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். நான் யாரிடத்தும் எனக்கு கொடுங்கள் என்று எதையும் கேட்டு நிற்கக்கூடாது. என்னிடம் யாரேனும் வந்து நின்று கேட்கிற போது இல்லை என்று சொல்கிற நிலை வரக்கூடாது. அறுசுவை உணவு வேண்டும், உயர்ந்த பட்டாடைகள் வேண்டும், அணைத்து மகிழ்ந்திட பெண் வேண்டும் என்று அடம் பிடிக்கிற உடம்பு அறியுமா நான் வீழப்போவது இந்த கணத்திலா அடுத்த கணத்திலா என்று. கண்களுக்கு உல்லாச காட்சி வேண்டும், களிப்பதற்கு மணிமாடக் கூடம் வேண்டும் என்று காலமெல்லாம் திரிந்தலையும் மனம் ஒரு கணமேனும் அந்த மகேஸ்வரனை நினைத்திருக்குமா? இன்பம் எங்கே இருக்கிறது? அருளமுதம் உண்டு இறைவனின் புகழ் பேசி மனம் குளிரும் கூட்டத்தில் நாமும் கூடியிருக்கும் நிலையிலன்றோது இருக்கிறது. கோடையின் அந்திப்பொழுது, மலர் வனம், சிற்றோடை, மல்லிகை பந்தல், நிலாக்காலம், தென்றல், வீணை இசையுடன் மெல்ல வரும் பாடல், உடன் பெண்மையிற் சிறந்தவர் பேச்சு நயம் எல்லாமே சுகமளிக்கும் என்றாலும் அந்த சுகங்கள் இறைவனின் திருவடிக்கு ஈடாகுமா? குணமில்லாதவரிடத்தும் கொடிய செல்வரிடத்தும் குருட்டறிவு கொண்டோர் இடத்தும் என் குறைகளைச் சொன்னால் தீருமா? வள்ளலாரின் அமுதவாக்கினை தொடர்ந்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.